நமச்சிவாய வாழ்க அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் தொடங்குறார் நமச்சிவாய பதிகத்தை தேவார மூவர்களும் பாடியிருக்கிறார் இந்த சிவபெருமானுக்கு என்ன சிறப்பு தெரியுமா பாடுகிறார் ரொம்ப அழகா சிவபெருமானை பத்தி சொல்லும் போது எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும் சேர்ந்த கையான் அப்படிங்கிறார் சிவபெருமானை பத்தி மாணிக்க வாசகர் எவ்வளவோ சிறப்புனா அவர் பாட பாட திருவாசகத்தை சிவபெருமான் படியெடுத்தார் படியெடுக்கும் போது மாணிக்க வாசகர் உட்கார்ந்து இருந்தாரா சிவபெருமான் நின்றுகிட்டு இருந்தாராம் சொன்னார் மாணிக்க வாசகர் நின்றுகிட்டு எழுதினார் சிவபெருமான் திருவடி கீழ் இருந்து கீழே உட்கார்ந்து பாடுறார் நின்னுகிட்டு சிவபெருமான் படியெடுத்தார் சரி ஏன் படியெடுத்தார் எதுக்காக திருவாசகத்தை படியெடுத்தார் அத மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொல்றார் தமிழ் தாய் வாழ்த்து எழுதினாரே அவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர் சொல்றார் ஏ இந்த சிவபெருமான் மாணிக்கவாசகர் வாசகர் பாடின திருவாசகத்தை படியெடுத்தார் தெரியுமா ஊழிக்காலம் ஒண்ணு வரும் இந்த உலகத்துல எல்லாத்தையும் அழிச்சிட்டு தனியா ஏகாந்தமா கத்தின் ஒரு பிரதி என்ன சிவபெருமானே தனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று படியெடுத்தது எடுத்தது